ஹாய் ஆல், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைக்கால வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அஃபோர்டபுளாக இருக்கிறது, ஸோ வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்க எல்லாமே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அது என்னென்னலாம் ப்ராடக்ட்ஸ் அப்படின்றத அன்பாக்ஸ் பண்ணி பார்க்குறேன். ஸோ இதோட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எப்படி இருக்குன்ற ரிவ்யூஸ் எல்லாமே வந்து நான் ஃபர்தரான வீடியோஸில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைக் ஒரு டீடான் கிட் மாதிரி ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் வந்து ஃபிட்மியோட காம்பேக்ட் பவுடர் அண்ட் நைக்காவில் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் ப்ரஷ் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் வந்து ஒரு மேட்டிஃபைங் சிந்தூர் மாதிரி, ஸோ பிரைட்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து எம்ப்ரோலிசஸ் மாய்ஸ்சரைசர், ப்ரைமர் எல்லாமே. ஸோ அண்ட் நைக்காலையும் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே டிஃப்ரெண்ட் வேரியேஷன் ஆஃப் காம்பேக்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட ரிவ்யூஸ் எல்லாம் ஃபர்தரில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து செட்டிங்ஸ் ஃபவுண்டேஷன் ஒன்று வாங்கியிருக்கேன். அண்ட் இது வந்து பெடிக்யூர் கிட்ட ஒன்று ஆஃபரில் இருந்ததுனால பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் இதுவுமே வந்து ஒரு ஃபேஷியல் கிட்டு, ஸோ இதுவுமே ஆஃபர்ஸில் இருந்ததுனால சூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் நைக்காவோட காஜல், ஸோ இது ரொம்பவே அஃபோர்டபுளான இருக்கும், ப்ளஸ் வந்து ரொம்ப பிளாக் ஜெட் பிளாக்காக இருக்கும். ஸோ வாட்டர் ப்ரூஃபாகவுமே இருக்கும். ஸோ பர்சனல் யூஸுக்காக ஷைன் ஸ்ப்ரே வாங்கியிருக்கேன் டேஃப்டில். அண்ட் ப்ளூ ஹெவனில் காம்பேக்ட் பவுடர், ப்ளூ ஹெவனில். ஸோ காம்பேக்ட் எல்லாமே டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதுக்காக இப்படி சூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இது வந்து ஆயில் கண்ட்ரோல் டிஷ்யூ. ஸோ இந்த டிஷ்யூ எப்படி ஒர்க் ஆகுன்றதெல்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் வந்து இன்சைட்டில் வந்து ஒரு லிப் கலர் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் இன்சைட்டில். அண்ட் நெக்ஸ்ட் பாக்ஸ் பார்க்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் பாக்ஸில் வந்து பாக்ஸில் எல்லாமே எம்டியாக தான் இருக்குது, எல்லாம் எம்டியாக இருக்க மாதிரியே இருக்குது. ஸோ வந்து வாஷனில் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் ப்ரஷ் மாதிரி ஒன்று சிலிக்கான் ப்ரஷ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து இது என்ன பிராண்ட் பர்ச்சேஸ் பண்ணேன், நிறைய ப்ராடக்ட்ஸ் போட்டதுனால எது என்ன பிராண்டுன்னு டக்குன்னு ஸ்டிக்கரிங் இருக்க தெரியல. ஸோ லிப்பில் பென்சில் ஒன்று வாங்கியிருந்தேன். இல்லை அவ்வளோதான், இதில் வந்து வேறு எதுவும் இல்லை, எம்டி கவர் தான் பாக்ஸு. அண்ட் நெக்ஸ்ட்டு இதில் வந்து இந்த ஃபவுண்டேஷன் இது பார்த்தீங்கன்னா ஃபேஷியல் கிட் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த கிட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் ரிசல்ட் ஓரியன்டில். ஸோ அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் நைக்கால. அண்ட் வந்து இந்த பாக்ஸில் வந்து காஜல், இதெல்லாம் ஆஃபர்ஸில் போயிட்டுருக்கு நைக்கால. ஸோ அது வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் என்னோடய பர்சனல் ஃபேவரட்டான ட்ரெஸ்ஸமியோட சீரம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இது ஏதோ லைக் கியூட்டிக்குலர் நெயில் ஆயில் மாதிரி கொடுத்துருக்காங்க காம்ப்ளிமெண்ட்ரியாக. ஸோ இது வந்து டாங்க் அண்ட் கீழே மாய்ஸ்சரைசர், இது என்னோட தேர்ட் பாட்டில். ஸோ இது ரொம்பவே ஒரு ஃபேவரட் அண்ட் அமேசிங்கான ஒரு மாய்ஸ்சரைசராக இருக்கும். அண்ட் ட்ரெஸ்ஸமியில் ஷாம்பு அண்ட் கண்டிஷ்னர் சூஸ் பண்ணியிருந்தேன்.
ஸோ பாருங்கள், டேமேஜாக வந்திருக்கு. நைக்காவில் வந்து மஸ்காரா ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது இந்த மாதிரி டேமேஜஸாக வந்திருக்கு. ஸோ சீல் ஓப்பன்டா. ஸோ இது என்னென்னு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம் நம்ம. ஸோ இந்த பாக்ஸ் முடிஞ்சு. தென் நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஒரே ஒரு கிட்டுக்காக ஒரு பாக்ஸு. என்ன ஆர்டர் பண்ணான்னு தெரியல. லிப் பாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஒரே ஒரு இதுக்காக ஒரு பாக்ஸில் வந்திருக்கு நைக்காலேருந்து. நல்லா பேக்கிங் எல்லாம் வேறு லெவல் பண்ணுறாங்க. இந்த பாக்ஸில் வந்து என்ன ஆர்டர் பண்ணனே எனக்கே தெரியல. ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஐப்ரோஸ்க்கு வந்து ப்ரஷ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ப்ரஷ் இது.
சுகரில் வந்து லிப் லைனர் ஒருத்தவங்க வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சோர்ஸ் பண்ணியிருக்கேன் அதையும். ஸோ இதுதான் நைக்காலேருந்து நான் சோர்ஸ் பண்ண ப்ராடக்ட்ஸு. ஸோ இதில் வந்து எந்த ப்ராடக்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ரிவ்யூஸ் வேணும், இல்லை இந்த ப்ராடக்ட்ஸ் எப்படி இருக்குன்ற சஜஷன்ஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். அதையும் நான் செக் அவுட் பண்ணிட்டு அதுக்கான ப்ராப்பர் ரிவ்யூவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்ஸு, நிறைய ஃப்யூச்சர் ஃபன் கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஸோ எங்களோட ஃபர்தர் அப்டேட்ஸ்க்கு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.